எல்லாரும் தொழும் இறைவன் பொன்னாற் புரிந்திட்ட பொற்சடை என்னப் பின்னாற் பிறங்க இருந்தவன் பேர் நந்தி. என்னால் தொழப்படும் எம் இறை மற்றவன் தன்னால் தொழப்பட்டு வாரில்லைதானே. பொன்னால் செய்தது போல ஒளி வீசித் திகழும் தங்க நிழற்தாழ்சடை பின் கழுத்தில் கீழாக விளங்க இருக்கும் இறைவன் நந்தியெம்பெருமான். அவனே நான் பணிந்து தொழும் எம் இறைவன், எம் தலைவன், எம் கடவுள். நான் மட்டுமல்ல, எல்லாரும் வணங்கி வழிபடும் கடவுளும் இவனே. இவன் எல்லாராலும் வணங்கத்தக்கவனாக இருக்கிறானே அன்றி இவன் வணங்கும் இறைவன் எவரும் இல்லை. புரிதல் செய்தால் பிறங்க விளங்க பொன்னார் மேனியன் இறைவன். அவன் சடை முடியும் பொன்போல் திகழ்வதால் பொற்சடை என்றனர். விண்ணும் மண்ணும் அவனே. தானே இருநிலம் தாங்கி விண்ணாய் நிற்கும். தானே சுடும் அங்கி ஞாயிறும் திங்களும். தானே மழை பொழி தையலுமாய் நிற்கும். தானே தடவரைத் தன் கடல் ஆமே. இறைவன் இவனே விரிந்தகன்ற மண்ணகமாகவும் உயர்ந்து பரந்த வானகமாகவும் இருக்கின்றான். சுட்டெரிக்கும் அக்னியாகத் திகழும் இவனே சூரியனாகவும் சந்திரனாகவும் உள்ளான். மழையாய் பொழிந்து உலகின் வட்டத்தை போக்கும் தாயாக இருந்து தன்னருள் புரியும் இவனே மலையாகவும் மா கடலாகவும் உள்ளான். பஞ்சபூதங்களும் பாருலகும் பரந்த வானுலகும் இவனே என்பது பாடல் கருத்து. இருநிலம் விரிந்த கன்ற பூமி பரப்பு, விண் வானம், அங்கி நெருப்பு, ஞாயிறு சூரியன், திங்கள் சந்திரன், தையல் பெண், தாய் தடவரை, அகன்ற மாலைத் தொடர் தன்கடல் குளிர்ந்த நீருடைய கடல் என்பதாகும். சித்தமற்று சிந்தையற்று சீவனற்று நின்றிடும் சத்தியற்று சம்புவற்று சாதி பேதமற்று நன்முத்தியற்று மூலமற்று மூல மந்திரங்களும் வித்தை இத்தை ஈன்ற விதத்தில் விளைந்ததே சிவாயமே. தியான நிலையில் சித்தத்தையும் நம்முள் இருக்கின்ற சிந்தையையும் சிவனையும் அங்கு வாழையாகிய சக்தியையும் அறிவாகிய சிவனையும் சாதி பேதம் ஏதுமின்றி மெய்ப்பொருளில் சேர்க்க வேண்டும். அதுவே முக்திக்கு வழிவகுக்கும். இந்த ஓர் எழுத்தை மேலே ஏற்றி ஆறு ஆதாரங்களை கடந்து சகசிராரத்தில் சேர்க்க யோக வித்தையை அறிந்திருக்க வேண்டும். ஞான வித்தையான பிரம்மமான ஓரெழுத்தெனும் வித்தில் தான் அஞ்செழுத்தும் விளைந்து பஞ்சபூதங்களாய் விரிந்து நிற்கின்றது. சாதியாவது ஏதடா? சலம் திரண்ட நீரலோ? பூதவாசல் ஒன்றலோ? போதம் ஐந்தும் ஒன்றலோ? காதில் வாளி காரை கம்பி பாடகம் பொன் ஒன்றலோ? சாதி பேதம் ஓதுகின்ற தன்னை என்ன தன்மை என்ன தன்மையே? சிவவாக்கியர் பாடல். இந்த உலகில் ஆண் பெண் என்ற இரு சாதி மட்டுமே இருக்கின்றது. இங்கு வேறு பல சாதிகள் ஒன்றும் இல்லை. இந்த உலகம் முழுவதும் நீரால் நிரம்பி உள்ளது. அதுபோலவே இந்த உயிரும் நீராகத்தான் உள்ளது. உடம்பில் 10ஆம் வாசலாகவும் பஞ்சபூதமாகவும் பஞ்சாட்சரமாகவும் உள்ள பொருள் ஒன்றே ஒன்றுதான். அதாவது தங்கத்தில் நகை செய்கிறோம், காதில் அணியும் தோடாகவும் மூக்கில் அணியும் மூக்குத்தியாகவும் கைகளில் அணியும் வளையல்களாகவும் அணிந்திருக்கின்றோம். ஆனால் இவை யாவுமே ஒரே பொருளான தங்கத்தில் இருந்தே வந்தது. இப்படி எல்லா உயிர்களுமே இங்கு இறைவனிடமே இருந்து வந்துள்ளது. இதனை உணராமல் சாதி பேதம் பேசுகின்ற எவரும் இறைவனிடம் சேர முடியாது. வெளிச்சத்தில் வீழும் விட்டில் பூச்சி போன்று மாயையை உணராமல் தன்னுடைய தேவைக்காக மனித இனம் பாழும் கிணற்றில் வீழ்ந்து போகின்றது. சித்தர்களின் பாடல்களை பகுத்தறிந்து பாடம் பயின்றவர்கள் நல்ல நிலையை அடைந்து விடுவார்கள். எவையெல்லாம் தேவை தேவையற்றது என பகுத்தாயும் பண்பும் அறிவும் அவர்களிடம் நிலைத்தோங்கும். சில ஞானிகள், மகான்கள், சித்தர்களின் பாடல்கள் அனைத்தும் நாம் சிறப்புற வாழவே உலகுக்கு உரைத்து வாழ்க்கையில் இனிமை பெற அருள் செய்துள்ளார்கள். பல்லாயிரக்கணக்கான சித்தர்கள் இன்னும் கிழிந்த ஆடையுடனும் அழுக்கு மூட்டையுடனும் பிரபஞ்சத்தை பாதுகாத்து கொண்டு மக்களுக்காக அவதரித்து இன்றும் பல இடங்களில் அருள்பாலித்து வருகிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் ஆதீனங்களும் மடாதிபதிகளும் அரசியல்வாதிகளோடு கைகோர்த்து கொண்டு பாகுபாடு பார்த்து கோஷம் போட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். இதுவே ஆன்மீகத்தில் இவர்கள் போட்டிருக்கும் வேடத்தை நமக்கு வெட்ட வெளியாய் காட்டுகின்றது. ஆகவே நாம் உண்மையான இறையை அடைவதற்கும் மரணமில்லா பெருவாழ்வு அடைவதற்கும் முயற்சி செய்ய வேண்டும். நமக்கு கிடைத்திருக்கும் இந்த மனித பிறப்பினை வீணாக்காமல் இந்த இறையை அடைய பயணிக்க வேண்டும்.
பையூரிலே இருந்து பாழூரிலே பிறந்து மெய்யூரிலே போவதற்கு வேதாந்த வீடறியேன். மெய்யூரில் போவதற்கு வேதாந்த வீடறிந்தால் பையூரும் மெய்யூரும் என கண்ணம்மா பாழாய் முடியாவோ. அழுக்கணி சித்தர் பாடல். மேற்கண்ட அழுக்கணி சித்தர் பாடல். மேற்கண்ட பாடலில் பையூர் என்ற கருப்பையில் குழந்தையாக இருந்து பாழூர் என்பது இந்த உலகத்தில் வந்து பிறந்ததை குறிப்பதாகும். மேலும் இந்த பாழூரில் உழண்டு எல்லா விதமான அனுபவங்களை பெற்று மெய்யூர் என்ற மெய்ஞானத்தை அடைவதே லட்சியமாக இருக்க வேண்டும் என்றும் இந்த பிறப்பில் இருந்து மீள்வதற்கு வேதாந்த அறிவு வேண்டும் என்று உருக்கமுடன் பாடுகிறார் அழுக்கணி சித்தர். என்சான் உடம்படியோ ஏழிரண்டு வாயிலடி பஞ்சாயக்காரர் ஐவர் பட்டணமும் தான் இரண்டு அஞ்சாமற் பேசுகின்றாய் ஆக்கினைக்கு தான் பயந்து நெஞ்சார நில்லாமல் என் கண்ணம்மா நிலை கடந்து வாடுரண்டி. மேற்கண்ட பாடலில் நம்முடைய உடலானது இயன்சான் அளவிலும் அதில் 9 வாயில்களும் உள்ளது என்றும் மேலும் விழிப்பு கனவு என்ற இரு நிலைகளிலும் மனிதன் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதில் தொடுதல், பார்த்தல், ருசித்தல், முகர்தல், கேட்டல் எனும் 5 ஆட்சி புரிகின்றன. இதனாலே மனம் ஒரு நிலையில் நிற்பதில்லை. அந்த மனத்தினை கட்டுப்படுத்த இயலாது. அஞ்சும் அடக்கு அடக்கு என்பர் அறிவிலார். அஞ்சும் அடக்கில் அசேதனமாம் என்றிரண்டு அஞ்சும் அடக்கா அறிவு அறிந்தேன். சிவவாக்கியர். ஐம்புலன்கள் அடக்கி கொண்டால் முக்தி அடையலாம் என்று நினைக்காமல் அஞ்சையும் அடக்கு அடக்கு என்று சொல்லுபவர்கள் அறிவு இல்லாதவர்கள் ஆவர். இந்த உலகியலில் ஐந்தும் அடக்கியவர்கள் எவரும் இல்லை, அதாவது அமரர்களும் இல்லை. அந்த 5 பூதங்களை அடக்கினால் ஏதும் இங்கே நடக்காது என்று அறிந்து அந்த ஐந்தையும் அடக்காமல் அடக்கும் அறிவையும் ஆற்றலையும் பெற்றேன் என்கிறார் சிவவாக்கியர். இதனையே திருமூலர் திருமந்திரத்தில் ஆணைகள் ஐந்தும் அடக்கி அறிவென்னும் ஞானத்திரியை கொழுவி அதனுட்புக் கோணை இருளற நோக்கும் ஒருவர்க்கு வானகமேற வழியெளிதாமே என்று திருமூலர் திருமந்திரத்தில் அருளியிருக்கிறார். அதனால் நாம் நல்ல மகான்கள், ஞானியர்கள், சித்தர்கள் அருளிய பாடல்களை கேட்டு அவ்வழியில் நடக்க வேண்டும். பொதுவாக தியானம் என்பது அஷ்டாங்க யோகத்தில் இரண்டாம் கட்டத்தில் உள்ள இரண்டாவது நிலையாகும். மனதின் அதிசூட்சம நிலையில் ஆழ்நிலையில் ஆராய்ந்து செல்வது தியானமாகும். ஆழ்நிலை தியானத்தில் நாம் தீவிரமாக ஆழ்ந்து செல்லும்போது மனம் ஓய்வடைந்துவிடும்.
அந்த ஓய்வில் கிடைக்கின்ற பேரறிவே தியானத்தின் நோக்கமாகும். ஆகவே அஷ்டாங்க யோகத்தில் உள்ள இமயம், நியமம், ஆசனமும், பிரணாயாம், பிரத்திகாரம், தியானம், தாரணை, சமாதி என்பதை 8 வகைகளாக பிரித்து அஷ்டாங்க யோகம் என சித்தர்கள் பெயரிட்டார்கள். இந்த அஷ்டாங்க யோகத்தில் 6வது நிலை தியானம் என்கிறார்கள். இவை யாவும் ஜீவ அமிர்தம் எனும் நூலில் சிறப்பாக விளக்கப்பட்டிருக்கிறது. அஷ்டாங்க யோகத்தினை பதஞ்சலி யோக சாஸ்திரம் என்ற பெயரில் அழைக்கிறார்கள். நம்முடைய மனத்தினை இரு வகைகளாக பிரிக்கலாம். உள்மனம், வெளிமனம் என பிரித்து பார்த்தால் உள்மனமாக ஆழ்மனம் அமைதியான நிலையில் ஆன்ம பலத்துடன் தூய ஜோதியாய் இருக்கின்றது. வெளிமனமான மேல்மனம் அங்கும் இங்கும் அலைபாய்ந்து கொண்டு இச்சைக்கும் கச்சைக்கும் இடம் கொடுத்து அலைந்து கொண்டிருக்கிறது. மேல் மனத்தையே பெரிதெனக் கொண்டு பொறாமை, கோபம், மோகம், செல்வம் என்பதனையே உலகம் பார்க்கின்றது. யோகங்கள் மூலமாக மேல் மனத்தின் ஊசலாட்டத்தை அடக்கி கையாளும் முறையினை கற்றுக்கொள்வதே அந்த யோகங்கள் நமக்கு உயர்நிலை என்று சித்தர்கள் கூறுகிறார்கள். அப்போது உங்கள் மூளையானது சாதாரண மனிதனின் சிந்தனை ஆற்றலை விட அதிகமாக யோகம் செய்வதற்கு பணம் தேவையில்லை, மனமே தேவை. பணமே தேவை என்று அழைப்பவர்கள் எப்படி தியானம் கற்றுத்தர இயலும் என்பதனை உணருங்கள். குருகுலக் கல்வி மூலமாக அன்றைய காலத்தில் யோகம் தியானத்தை கற்றுத்தந்து நம்முடைய முன்னோர்களை உருவாக்கி அக்கால ஆன்மீகம் அப்போது அந்த காவியினால் மக்களின் அறிவு சீராக இருந்தது. இந்த உலகத்தில் தற்போது நிகழ்கின்ற கொடுமைகளில் பிரபஞ்சம் கொதிக்கத் துவங்கிவிட்டது. ஆதலால் மழையின்றி நாடு வறண்டுள்ளது. இந்த நிலையினை மாற்றி அமைக்க இறை தூதர்களான சித்தர் பெருமக்கள் களம் இறங்கும் காலம் வந்துவிட்டது. ஏனெனில் மனித இனத்தை காப்பாற்ற சித்தர்கள் என்றுமே ஆவலுடன் இருப்பார்கள் என்பது திண்ணம். அஷ்டாங்க யோகத்தின் மூலம் நம்முடைய இறுக்கமான உடல் மனம் அமைதியடைந்து ஒருமித்து எவ்வித சலனமுமின்றி ஏதுமற்ற எந்த ஒரு சிந்தனையற்று இருப்பதை நாம் உணர முடியும். மேற்படியாக நம்முடைய தேவைகள் அனைத்தும் அஷ்டாங்க யோகத்தின் மூலம் தன்னாலே பூர்த்தி ஆகும். செல்வச் செழிப்பு பெறுவதற்கும் எந்தெந்த சக்கரத்தினை எவ்வாறு தூய்மைப்படுத்தி வெற்றி அடைவதற்கும் சித்தர்கள் பல இரகசியங்களை வெட்ட வெளியாக சொல்லியுள்ளார்கள். இல்லறம் சிறந்து விளங்கவும், நல்ல எண்ணங்களை வெற்றியாக்கவும், வாழ்க்கையில் ஆன்ம நிலையில் உயரவும், நம் உடலில் உள்ள சக்கரங்கள் சிறப்புற செயல்பட வழியினை நம் அஷ்டாங்க யோகத்தின் மூலம் செய்து கொள்ளலாம். உதாரணத்திற்காக நம் ஆஞ்சநேயரை வழிபடுகின்றோம். இந்த ஆஞ்சநேயரின் தத்துவத்தினை அறிந்து நாம் வழிபட வேண்டும். அதாவது அஞ்சனையின் மைந்தன், வாயுவின் புத்திரன் என்று அழைக்கப்படுபவரே ஆஞ்சநேயர்.
ஆக அஞ்சனை என்பது ஆக்ஞாவை குறிக்கின்றது. வாயுவை வாசியினால் இழுத்து ஆக்ஞையில் சேர்க்க வேண்டும். இதுவே பிராணாயமாக தத்துவம். இந்த தத்துவத்தையே ஆஞ்சநேயர் வடிவமாக காண்கின்றோம். அதுபோன்று தசரதன் என்பது ஒரு தத்துவம். நம் உடலில் உள்ள தச வாயுக்களை குறிப்பதே ஆகும். தச வாயுக்கள் சிறப்பாக செயல்பட கோசல என்னும் தத்துவம் இயங்குகின்றது. அதிலே ராமா என்பது மந்திரமாக வருகின்றது. பிரபஞ்சம் வெளிப்படுத்திய நாதத்தின் ஓசையே ராமா என்பதாகும். இந்த ராம நாமத்தை உச்சரித்து ஆஞ்சநேயர் மரணமில்லா பெருவாழ்வை அடைந்தார் என்ற தத்துவம் சிறப்பாக ஆன்மீகத்தை விளக்குகிறது என்பதை நாம் உணர வேண்டும். இங்கு சொல்லப்பட்ட புராணங்கள் எல்லாம் தமிழர்களின் வரலாற்றில் இருந்து எடுக்கப்பட்டவையே. மூச்சொடங்கி போனவனிடம் ஆருங்காணார், மோட்சத்தின் நரகதி இருப்பும் காணார், வாச்சென்றே வந்த வழி ஏற்றங்காணார், வழிமாறி நிற்கும் மணி வழியும் காணார். வேசப்பா வெட்ட வெளி நன்றாய்ப் பாரு, வேதங்கள் சாஸ்திரங்கள் வெளியாய்ப் போச்சே. ஆச்சப்பா கருவுதனில் அமைந்தாற் போலாம், அவனுக்கே தெரியுமல்லார் அரிப்பாரே. ஆன்மீக மெய்யன்பர்களே, இதனுடைய வலையொலி நீண்டு கொண்டே இருக்கின்ற காரணத்தால் இதோடு இதை முடித்து மீண்டும் நாளை சொல்லவிருக்கின்றேன். இதில் ஏதாவது சிறு சிறு குற்றம் குறை இருந்தால் மன்னித்தருளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறேன். நான் இப்பொழுதுதான் ஆரம்பித்திருக்கின்றேன். சிவனிடம் மிகுந்த பக்தி கொண்ட காரணத்தினால் இதை கொஞ்சம் கொஞ்சம் இந்த வலைதளத்தில் சொல்லி வருகிறேன். ஈசனுடைய அருள் மென்மேலும் வளரும் என்று நினைக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.